எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி முற்பகல் 11:29 அளவில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார். புதன் பெயர்ச்சி மிதுன ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. மிதுன ராசிக்கு புதன் யாரென்றால் ராசிக்கும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். தாயார் ஸ்தானாதிபதி புதனாக வருகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு தாயாருடைய அன்பு, ஆதரவு, உதவிகள் கிடைக்கும். தாயாருடைய பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அண்ணன் தம்பி 4-5 பேர் இருந்தாலும் சரி, அக்கா தங்கை 4-5 பேர் இருந்தாலும் சரி, தாயாருடைய பேரில் இருக்கக்கூடிய சொத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். தாயார் பயன்படுத்திய பொருள், பணங்காசு மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நான்காம் வீட்டின் அதிபதி புதனாக இருக்கும்போது தாய் மாமன்களிடம் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒத்தாசை உதவிகள் கிடைப்பது கடினம். மிதுன ராசி அன்பர்கள் பயண பிரியர்களாக இருப்பார்கள். வண்டி வாகன ஓட்டுநர்களாக இருப்பார்கள். கமிஷன், தரகு, புரோகர், ஜோதிடம், பேச்சால் வார்த்தையால் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக மிதுன ராசிக்காரர்கள் இருப்பார்கள். புதன் கிரகம் சுய புத்திக்கும் புதிய யோசனைக்கும் அதிபதியானவர். வித்யாக்காரகன், கணக்கன், கமிஷன், தரகு, புரோகர் தொழில், ஜோதிடம், சொந்த இடத்தில் கோயில் கட்டி சாமி ஆடுவது, அருள்வாக்கு சொல்வது, குறி சொல்வது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும் இடத்தில் பணம் சம்பாதிக்க வைப்பது புதன் கிரகம். புதன் இரட்டைத்தன்மை கிரகம். இரண்டு இரண்டு பலனை கொடுக்கக்கூடியவர். மிதுன ராசி அன்பர்களுக்கு 2 தொழில், 2 வருமானம், 2 வீடு இடம் பெயர்வது, 2 வீடு கட்டுவது, 2 கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி இரண்டு இரண்டு அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஒரே நட்சத்திரத்தில் 2 பிள்ளைகள் பிறப்பதும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு.
கோச்சாரத்திலே ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே புதன் வருவது மற்றவர்கள் பெருமைப்படுற மாதிரி எருமை மேய்க்கும் கதை தான். மற்றவர்கள் நம்மளை பார்த்து பெருமைப்படணும் அப்படின்னு பெருமைக்காக கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு கடன்காரனாக ஆகக்கூடிய அமைப்பு இது மிதுன ராசிக்காரர்களுக்கு பல பேருக்கு இந்த அமைப்பு உண்டு. மற்றவர்கள் பெருமைக்காகவே பெரும்பாலும் இவர்கள் பணம் செல்வத்தை இழந்தவர்கள் பல பேர் உண்டு. கோச்சாரத்திலே ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே புதன் வரும்போது மிதுன ராசி என்பதற்கு உங்கள் குழந்தைகளால் தொல்லைகள் ஏற்படலாம். உங்கள் குழந்தை பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு, பண செலவுகள் ஏற்படும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 18 நாட்கள் வேலை மாற்றம் ஏற்படலாம். உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் கிடைக்கலாம். இடம் மாற்றங்களும் ஏற்படலாம். இடம் மாற்றம் செய்தாலும் அது உங்களுக்கு பிடித்த மாதிரி அந்த வேலை அமையாது. வெளியிட பெண்கள் தொடர்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே புதன் வரும்போது மற்ற பெண்கள் மூலம் தொடர்புகள் ஏற்பட்டு அது குடும்பத்துக்கு தெரிந்து வாழ்க்கை துணையிடம் சண்டை சச்சரவு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை மிதுனராசி என்பவர்கள் தவிர்த்து விடுவது நல்லது. எதிர்பாலினவர்கள் நட்பு வழியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொல்லை தொந்தரவுகள் வரலாம். அதன் மூலம் உங்களுக்கு பண நஷ்டம் ஏற்படலாம். மிதுன ராசி என்பவர்கள் கவனம். புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி பகல் 1:55 வரை சித்திரை நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய்க்கும் புதனுக்கும் கடும் பகை. செவ்வாய் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகளிடம், தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைகளிடம் நீங்கள் அனுசரித்து தான் போகணும். திட்டுறது, அடிக்கிறது, அதிக உரிமை எடுத்திங்கன்னா அவங்க உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, உங்களிடம் கோவிச்சுக்குவாங்க. புரட்டாசி மாதம் 24 முதல் 28 வரை ஒரு 4 நாட்கள் மிதுன ராசி என்பவர்கள் உங்கள் பிள்ளைகளிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லணும். பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, அவர்களால் உங்களுக்கு தொல்லை தொந்தரவுகளும் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி பகல் 1:55 முதல் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி விடியற்காலை 4 மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் ராகு பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு 10வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து நீங்கள் வந்து ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த தொழிலில் வந்து சக பணியாளர்களிடம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஐந்தாம் வீட்டிலே கோச்சாரத்திலே புதன் வரும்போது அவர் வந்து தொழில் ரீதியாக ஒரு ஏமாற்றங்களை, தோல்விகளை, பண விரயங்களை, ஒரு கலக்கமான நிலையை ஏற்படுத்தி விடுவார். தொழில் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலில் வந்து கண்ணு கருத்துமாக இருக்க வேண்டும். பண விரயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி விடியற்காலை 4 மணி முதல் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி பிற்பகல் 3 மணி 35 நிமிடம் வரை விசாக நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் குருபகவான் வந்து மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். விரயத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது மிதுன ராசி என்பதற்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். தங்க நகை ஆபரணம் எடுப்பது, புதிய ஆடை எடுப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு செலவுகள் வரும். குருபகவான் வந்து 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது கூட்டு தொழில், கூட்டாளிகளுடன் கொஞ்சம் வந்து கருத்து வேறுபாடு இல்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குரு நட்சத்திரத்திலே புதன் வரும்போது பெரியோர்களிடம், உங்களை விட வயது பெரியவர்களிடம் நீங்கள் வந்து மதிப்பு மரியாதையாக நடந்துக்கணும். வாடா போடான்னு மரியாதை இல்லாத பேச்சை மிதுன ராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லது. குரு நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது வெளிநாடு பயணங்கள் ஏற்படும். வேலை விஷயமா, தொழில் விஷயமா பயண அலைச்சல்கள் ஏற்படும். அல்லது ஆன்மீக சுற்றுலா 2 நாள் 3 நாள் ஆன்மீக பயணங்கள் போயிட்டுருக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. புதன் பெயர்ச்சியின் மூலம் மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்கள் பெருமைப்பட நீங்கள் வந்து எருமை மேய்க்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் பேசுங்க. பெருமையாக பேசிட்டு நீங்கள் வந்து தொந்தரவு தொல்லைப்படாதீங்க. இதை வந்து எப்போதுமே நீங்கள் உங்கள் மனசில் நிறுத்திங்க. ஏன்னா புதன் இரட்டை தன்மை கிரகம். எப்படி வேண்டுமானாலும் ஒரு மனிதனை ஏமாற்றக்கூடிய கிரகம் வந்து புதன். புதன் திசை மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகிறது. இந்த புதன் திசையில் நோய் வரும், இல்லைன்னா கடன் வரும், ஏமாற்றங்கள் வரும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு புதன் திசை வரும்போது நீங்கள் சந்திக்கலாம். புதன் வந்து நல்லவரும் இல்லை, கெட்டவரும் இல்லை. வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போகக்கூடிய கிரகம் புதன். காலபுருஷனுக்கு 7வது வீட்டில் சுக்கிர பகவானுடைய வீட்டில் புதன் வந்து சஞ்சாரம் செய்யும்போது பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள்.
மிதுன ராசி என்பதற்கு இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.